தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் வேலைவாய்ப்பு சிறப்பு முகாம் பாபநாசத்தில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் வேலைவாய்ப்பு சிறப்பு முகாம் பாபநாசம் விவேகானந்தா IAS கல்வி மைய வளாகத்தில் நடைபெற்றது. தங்கக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் ஜெயவேல் தாமோதரன், வழக்கறிஞர் கோபி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த முகாமில் பாபநாசம் பகுதியைச் சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட படித்த பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் சென்னையை சேர்ந்த IT நிறுவனங்கள் தகுதியான பட்டதாரி இளைஞர்களை தேர்வு செய்தனர். தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய பயிற்சி மற்றும் தங்குமிடம் வழங்கப்படுவதாக தெரிவித்தனர். ஏற்பாடுகளை பாபநாசம் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நல்லது பண்ண நினைக்கிறோம். அதை எங்கள் மூலியமா நீங்கள் வந்து எங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள்
அவங்கள திருப்பி இன்னொரு தடவை வரவேற்கலாமா நம்ம ஊர் சார்பா?
கும்பகோணத்துக்கு அடுத்தது தான் இருக்குது. அங்கே தான் ஒரு வில்லேஜில் பிறந்து வளர்ந்து, எங்கள் அப்பா விவசாய வேலை தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு தெரியல, நம்ம மக்கள் பொதுவாக.